இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு லூக்கா நற்செய்தி அதிகாரம் பத்தொன்பது இறை வார்த்தைகள் நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி நான்கு வரை உள்ள இறை வார்த்தையை தியானிக்க இருக்கின்றோம். இந்த இறை வார்த்தையில் கூறுவதென்ன? ஆண்டவர் உங்களை தேடி வருகின்ற காலத்திலே நீங்கள் அவர்களை அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் உங்கள் வாழ்வில் துன்பங்களும் துயரங்களும் வந்து சேரும் என்பதுதான். ஆண்டவர் எந்தெந்த காலகட்டத்திலே நம்மிடம் வந்திருக்கின்றார்? முதலாவதாக நம்முடைய திருமுழுக்கின் வாயிலாக இறைவன் நம்மிடம் வந்திருக்கின்றார். ஏனென்றால் நாம் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் திருமுழுக்கை பெற்றிருக்கிறோம். அதன் பின்பு திருவருட்சாதனம் என்ற நிலையிலே நற்கருணையை பெற்ற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மிடம் வந்திருக்கின்றார். அதன் பிறகு ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் நாம் நற்கருணையை வாங்குகின்ற பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தொடர்ந்து நம்மிடம் வந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் அந்த வந்த இறைவனை நாம் முழுமையாக ஏற்றுக்கொண்டு இருக்கின்றோமா? அதாவது இயேசு என்னிடம் வருகின்றார், இந்த நற்கருணையின் வாயிலாக திருமுழுக்கின் வாயிலாக அவர் என்னிடம் வருகிறார் என்ற ஒரு உணர்வை நமக்குள் ஏற்படுத்தி கொள்ளுகின்றோமா என்பதை நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். காரணம் என்னவென்றால், இன்று கடமைக்காக பல திருப்பலிக்கு நாம் செல்கிறோம், கடமைக்காக ஜெபமாலை ஜெபிக்கிறோம், கடமைக்காக சில ஜெபங்களை நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். கடமைக்காக ஒரு விஷயத்தை செய்கின்ற பொழுது அதில் முழு பலனை நாம் அனுபவிக்க முடியாது. உண்மையான உண்மையினா ஆழமான மனதிலிருந்து புறப்படுகின்ற அம்பை போன்று அன்போடு நாம் அந்த கடமையை செய்கின்ற பொழுது அதில் பலன் இருக்கும். இப்பொழுது நீங்கள் திருப்பலிக்கு செல்கின்றீர்கள் செல்லுகின்றீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். திருப்பலியில் சென்றுவிட்டு என்ன செய்ய வேண்டும்? நான் ஆண்டவரோடு இருப்பதற்கு சில மணி துளிகளை ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கின்றார். ஆகவே இந்த நேரத்திலே நான் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் என்னுடைய சிந்தனைகளுக்கோ வேறு சிந்தனைகளுக்கோ வீட்டு சிந்தனைகளுக்கோ என் கணவரை பற்றியோ மனைவியை பற்றியோ என்னுடைய குழந்தைகளை பற்றியோ அந்த நேரத்தில் என்ன வேண்டாம் என்றால் ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார் என்ற ஒற்றை மனப்பான்மையோடு நாம் ஆலயத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். ஆனால் இன்று பலரும் நாம் கையில் அலைபேசியை வைத்துக்கொண்டு யாராவது கூப்பிட்டுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு உணர்விலே உட்கார்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கின்ற பொழுது முழுமையான உள்ளத்தோடு நாம் அந்த பலியிலே பங்கெடுக்கவில்லை. அப்படி முழுமையான பலியிலே பங்கெடுக்கவில்லை என்றால் எப்படி இறைவன் நமக்குள் வருவார் என்றால், இறைவன் இருக்கின்ற இடத்தில் தான் மகிழ்ச்சி இருக்கும், இறைவன் இருக்கின்ற இடத்தில் தான் அமைதி இருக்கும். ஆக அப்படிப்பட்ட நிலை இல்லாத சூழலிலே நாம் இறைவனை உணர்ந்து கொள்ளவும் முடியாது, அவரை நம்முடைய வாழ்வில் நாம் அனுபவிக்க முடியாது. அப்படி என்றால் இறைவன் இல்லை என்றால் அந்த இடத்துல என்ன இருக்கும்? அதாவது ஒளி இல்லை என்றால் இருள் இருக்கும். அப்படித்தானே? ஒளி இல்லை என்றால் இருள் இருக்கிறது. அதுபோன்றுதான் நம்முடைய வாழ்வில் இறைவன் என்னும் ஒளி இல்லை என்றால் அங்கே இருள் தான் அடங்கி அடங்கி இருக்கும். அப்படிப்பட்ட சூழலிலே நாம் எதை தொட்டாலும் அங்கு பிரச்சனைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். ஆக கடவுளோடு இணைந்து பயணிப்பது என்பது மகிழ்ச்சியை மட்டும் கொடுப்பதல்ல, வெற்றியையும் கொடுக்கும்.
துன்பத்திலிருந்து நம்மை மீட்கக்கூடிய பல நிலைகளை ஆண்டவர் நமக்கு உடனிருந்து செய்து கொண்டிருப்பார். ஆக ஆண்டவருடைய உடனிருப்பு என்பது மிகவும் இன்றியமையாதது. ஆனால் இறைவன் வருகின்ற அந்த தருணத்தை நாம் அனுபவித்து அவரை ஏற்றுக்கொள்வதற்கு நாம் முற்பட வேண்டும். அதுதான் அடிப்படை உண்மை. இன்னும் பல நேரங்களிலே இறைவன் நம்மிடம் வந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே நற்கருணை என்பது மிக முக்கியமான தருணம். அதன் பின்பு உறுதி பூசல் வாயிலாக நீங்கள் பெற்றிருப்பீர்கள். திருமண திருமண ஒப்பந்தத்தின் நாளன்று தூய ஆவியானவர் உங்கள் மீது இறங்கி உங்களோடு உடன்படிக்கை செய்து கொண்டிருக்கின்றார். இதுபோன்று பல நிலைகளிலே நாம் ஆண்டவரை ஆண்டவர் நம்மை அணுகி வந்திருக்கின்றார். ஆனால் இப்பொழுது கேள்வி, நான் அந்த ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கின்றேனா? நான் அந்த ஆண்டவரை என்னதாக்கி கொண்டிருக்கின்றேனா? ஆண்டவர் விரும்புகின்றவற்றை நான் செய்து கொண்டிருக்கின்றேனா? அப்படி நாம் செய்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இங்கே நாம் துன்புற வேண்டிய அவசியம் இல்லை. துன்பங்கள் இப்போ அதாவது வாழ்க்கையில் துன்பங்கள் வருவது இயல்பு. அது அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய துன்பங்கள் துயரங்கள் என்பது சாதாரணம். ஆனால் வாழ்வே துன்பமாக இருந்தால், நான் தொடுகின்ற அனைத்தும் எனக்கு துயரத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்தால், சிந்தித்து பாருங்கள். ஏன் என்னுடைய வாழ்வில் துன்பங்கள் அதிகமாக இருக்கிறது? ஏன் துயரங்கள் அதிகமாக இருக்கிறது? எனக்கும் கடவுளுக்குமான உறவு எப்படி இருக்கிறது? நான் கடவுளை என்னுடைய தேவைகளுக்காக மட்டும் பயன்படுத்துகிறேனா? அல்லது நான் அவரை நேசித்துவிட்டு அவர் என்ன வேண்டுமானாலும் என்னுடைய வாழ்வில் செய்யட்டும் என்று அனுமதி கொடுத்திருக்கிறேனா என்று என்றார் தூய குழந்தை தெரசம்மாள் சொல்வார்கள். நான் ஆண்டவர் கையிலே ஒரு பந்து, அந்த பந்தை அவர் தூக்கி எறியலாம் அல்லது காலால் உதைக்கலாம், என்ன வேண்டுமென்றாலும் செய்யலாம். நான் அவர் கையில் ஒரு பந்து, அவர் என்னை வைத்து என்ன விளையாட்டு வேண்டுமானாலும் விளையாடலாம் என்று சொல்வார். அப்படித்தான் நாம் இருக்க வேண்டும். நான் விரும்புவதை கடவுள் செய்ய வேண்டும் என்று நினைப்பதை விட, கடவுள் கரத்திலே நான் ஒரு பந்தாக இருக்கப் போகிறேன், கடவுள் கரத்திலே நான் ஒரு தீபமாக இருக்கப் போகிறேன், கடவுள் கரத்திலே நான் ஏதோ ஒன்றாக இருக்கப் போகிறேன் என்று நம்மை நாம் அர்ப்பணிப்போம். இறைவனுடைய அருளும் ஆற்றலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தின் மீது வந்து இறங்க நான் ஜெபிக்கிறேன். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.